ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் அதில் இரண்டாம் பருவம் அதில் இருக்கிற ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாடி இருக்கிற கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இது வந்து இரண்டாம் பருவத்தில் கொடுக்கப்பட்ட பொருளடக்கம். ஃபர்ஸ்ட் வரலாறு, அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெரும் கற்கால பண்பாடும். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், ஆரியர்கள் முதலில் டேஷ் பகுதியில் குடியமர்ந்தனர். விடை வந்து பஞ்சாப். ஆரியர்கள் டேஷிலிருந்து வந்தனர். மத்திய ஆசியா. நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையை வெல்லும் டேஷிலிருந்து எடுக்கப்பட்டது. உபநிடதம். வேத காலத்தில் என்ன விகிதத்தில் நிலவரி வசூலிக்கப்பட்டது? One by six. அடுத்த டாபிக், கூற்றை காரணத்துடன் ஒப்பிடுக, சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று: வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. காரணம், நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகும். இதில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன், கூற்றும் காரணமும் சரியானவை. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. அடுத்தது கூற்று ஒன்று, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் அதன் மீது அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வரு வரி விதிக்கப்பட்டது என்றும் பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறார். கூற்று ரெண்டு, இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. இதில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் இரண்டு கூற்றுகளுமே சரியானவை. அடுத்து வேதகாலம் சமூகம் தொடர்பான கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது தவறானது? ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை தவறான கூற்று எது அப்படின்னா செகண்ட் ஒன், குழந்தை திருமணம் பழக்கத்தில் இருந்தது. அடுத்தது கீழ்கண்டவற்றில் எந்த ஏறுவரிசை ரிக்வேத சமூகத்தை பொறுத்தமட்டில் சரியானது? ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா செகண்ட் ஒன், குலா கிராம விஷ் ஜனா ராஷ்டிரா. அடுத்து நிரப்புக. வேத பண்பாடு டேஷ் இயல்பை கொண்டிருந்தது. இரத்த உறவு. வேத காலத்தில் மக்களிடமிருந்து டேஷ் என்ற வரி வசூலிக்கப்பட்டது. பாலி. டேஷ் முறையானது பண்டைய கால கல்வி கற்கும் முறையாகும். குருகுல கல்வி. ஆதிச்சநல்லூர் டேஷ் மாவட்டத்தில் உள்ளது. தூத்துக்குடி. அடுத்த டாபிக் சரியா தவறா. பல இடங்களில் கிடைத்துள்ள ரோமானிய தொல்பொருள் இந்திய ரோமானிய வணிக உறவுகளுக்கு சான்றுகளாய் உள்ளன. சரி. நடுகல் என்பது மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய ஒரு வீரனின் நினைவாக நடத்தப்படுவதாகும். சரி. படைத்தளபதி கிராமணி என அழைக்கப்பட்டார். தவறு. கருப்பு மற்றும் சிகப்பு மட்பாண்டங்கள் பெருங்கற்காலத்தின் சிறப்பியல்புகள் ஆகும். சரி. பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. சரி. அடுத்த டாபிக் பொறுத்துக. ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டானது வந்து ஃபோர்த் ஒன் தான், one two three four. So அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு நேராக இருக்கிற ஆன்சரே கரெக்டான ஆன்சர் தான். கீழடிக்கு ஆன்சர் பகடை, பொருத்தலுக்கு ஆன்சர் கொழுமுனைகள், கொடுமணலுக்கு ஆன்சர் சுழல் அச்சுகள், ஆதிச்சநல்லூருக்கு ஆன்சர் தங்க ஆபரணங்கள். அடுத்து வரலாறுல செகண்ட் யூனிட் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். அதான் ஃபர்ஸ்ட் டாபிக். பௌத்த நூல்களின் பெயர் என்ன? விடை வந்து திரிபிடகங் திரிபிடகங்கள். சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? ரிஷபா. சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கரர்கள் இருந்தனர்? விடை வந்து இருபத்தி நாலு. மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? விடை வந்து பாடலிபுத்திரம். புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார்? விடை வந்து சாரநாத்.
அடுத்து கூற்றோடு காரணத்தை பொருத்துக. பொருத்தமான விடையை தேர்ந்தெடு. கூற்று: ஒரு சாதாரண மனிதனால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது. காரணம், உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தவை. உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் கரெக்டான ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன், கூற்றும் அதன் காரணமும் சரியானவை. அடுத்தது கூற்று: ஜாதகங்கள் புகழ்பெற்ற கதைகளாகும். காரணம், அஜந்தா குகையின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. இதுலேயும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், கூற்றும் அதற்கான காரணமும் சரி. அடுத்து சரியான விடையை கண்டறியவும். விகாரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? கல்விக்கூடமாக, பௌத்த துறவிகளின் தங்குமிடம், புனித பயணங்கள் தங்குவதற்காக, புனித பயணிகள் தங்குவதற்காக, வழிபாட்டு கூடம். சில அவங்க ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான answer second one. Second one மட்டும்தான் கரெக்ட். பௌத்த துறவிகளின் தங்குமிடம், அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து சமணமும் பௌத்தமும் உருவாவதற்கு கீழ்கண்ட கூற்றுகளை காரணமாக கருதலாமா? என்ன ரெண்டு அப்படின்னா, வேள்வி சடங்குகள் பெருஞ்செலவு மிக்கதாக இருந்தன. மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதர்களை குழம்புறச் செய்தன. மேற்சொல்லப்பட்ட கூற்றில் எது சரியானவை? ஸோ உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் ஒன், ரெண்டுமே கரெக்டு தான். ஃபர்ஸ்ட் ஒன்றும் செகண்ட் ஒன்றும் கரெக்டு. அடுத்து சமணம் குறித்த கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டானது செகண்ட் ஒன், உலகை தோற்றுவித்தவர் கடவுள் என்பதை சமணம் ஒத்துக்கொள்கிறது. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. என்ன கொடுத்துருக்காங்க? பார்சவா, மகாவீரர், புத்தர், ரிஷபர். இதில் பொருந்தாதது புத்தர். அடுத்து தவறான இணையை கண்டுபிடி. இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் மூணுமே கரெக்டு, லாஸ்ட் ஒன் மட்டும் தப்பு. பிரம்மச்சரியா, திருமண நிலை, இதுதான் தவறான இணை. அடுத்து சித்தாந்த கௌதமர் குறித்து கீழே காண்பனவற்றுள் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரி. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான் ஆன்சர். இந்து மதத்தை நிறுவியவர் அவரே, இது வந்து தவறு. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மகாவீரரின் கோட்பாடு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. திரிரத்தினங்கள். டேஷ் என்பது துன்பங்களிலிருந்தும் மறுபிறவியிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை, நிர்வாண நிலை. பௌத்தத்தை நிறுவியவர் டேஷ் ஆவார். கௌதம புத்தர். காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பதி குன்றம் என்னும் கிராமம் ஒரு காலத்தில் டேஷ் என்று அழைக்கப்பட்டது. ஜைன காஞ்சி. டேஷ் என்பது புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டனவாகும். ஸ்தூபி. அடுத்த டாபிக் சரியா தவறா. புத்தர் கர்மாவை நம்பினார். சரி. புத்தருக்கு ஜாதி முறை மேல் நம்பிக்கை இருந்தது. தவறு. கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். சரி. விகாரைகள் என்பன கோவில்கள் ஆகும். தவறு. அசோகர் பௌத்த மதத்தை பின்பற்றினார். சரி. அடுத்த டாபிக் பொறுத்துக. அங்கங்கள், அதோட விடை சமண நூல். மகாவீரர், அதோட விடை வர்த்தமானா. புத்தர், அதோட விடை சாக்கியமுனி. சைத்யா, அதோட விடை பௌத்த கோவில்கள். பிட்சுகள், அதோட விடை துறவிகள். அடுத்த யூனிட் குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரை. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் நான்கு மகாஜன பதங்களில் மிகவும் வலிமையான அரசு எது? மகதம். கீழ்கண்டவர்களில் கௌதம புத்தரின் சமகாலத்தைச் சேர்ந்தவர் யார்? அஜாத சத்ரு. கீழ்காண்பனவற்றில் எது மௌரியர் காலத்திற்கான சான்றுகளாகும்? உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து அர்த்தசாஸ்திரம், இண்டிகா, முத்ரா ராட்சம். உங்களுக்கு ஆன்சர் வந்து இவை அனைத்தும்.
அடுத்து சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து டேஷ் எனும் சமண துறவியோடு சரவண பெலகோலாவுக்கு சென்றார். விடை வந்து பத்ரபாகு. செல்யூகஸ் நிகேட்டரின் தூதுவர் டேஷ் மெகஸ்தனிஸ். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? பிரிகத்ரதா. அடுத்து கூற்றை காரணத்துடன் பொறுத்துக, சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று: அசோகர் இந்தியாவின் மாபெரும் பேரரசர் என கருதப்படுகிறார். காரணம், தர்மத்தின் கொள்கையின்படி அவர் ஆட்சி புரிந்தார். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். கூற்று காரணம் ஆகிய இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது எவை சரி? கூற்று: ஒட்டுமொத்த இந்தியாவை ஒரே ஆட்சியின் கீழ் இணைத்த முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர் ஆவார். கூற்று ரெண்டு, மௌரியரின் நிர்வாகம் பற்றிய செய்திகளை அர்த்த சாஸ்திரம் வழங்குகிறது. இதுல சரியானது எதுனா செகண்ட் ஒன் மட்டும், செகண்ட் கூற்று மட்டும்தான் சரி. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கவனமாக கவனி, அக்கூற்றுகளில் சரியானது என என கண்டுபிடி. ஃபர்ஸ்ட் ஒன், மகதத்தின் முதல் அரசர் சந்திரகுப்த மௌரியர். செகண்ட் ஒன், ராஜகிரிகம் மகதத்தின் தலைநகராய் இருந்தது. கரெக்டான ஆன்சர் செகண்ட் ஒன் மட்டும்தான். ராஜகிரிகம் மகதத்தின் தலைநகராய் இருந்தது. அடுத்து கீழ்காண்பவற்றை காலக்கோட்டின்படி வரிசைப்படுத்தவும். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன், ஹரியங்கா, சிசுநாகா, நந்தா, மௌரியா. அடுத்து கீழ்கண்டவற்றில் எது மகத பேரரசின் எழுச்சிக்கு காரணமாயிற்று? ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடம், அடர்ந்த காடுகள், மரங்களையும் யானைகளையும் வழங்கின, கடலின் மீதான ஆதிக்கம், வளமான இரும்புத்தாது கிடைத்தமையால். இதில் உங்களுக்கு கரெக்டான answer first one, second one, fourth one, இது மட்டும்தான் கரெக்டு. அடுத்த டாபிக் நிரப்புக. டேஷ் மகதத்தின் தொடக்க கால தலைநகராக இருந்தது. ராஜகிரகம். முத்ரராஷ்டிரத்தை எழுதியவர் டேஷ் விசாகதத்தர். டேஷ் பிந்துசாரரின் மகனாவார். அசோகர். மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் டேஷ் சந்திரகுப்த மௌரியர். நாடு முழுவதிலும் தர்மத்தை பரப்புவதற்காக டேஷ் பணியமர்த்தப்பட்டனர். தர்ம மகாமாத்திரர்கள். அடுத்த டாபிக் சரியா தவறா. தேவனாம்பியா என்னும் பட்டம் சந்திரகுப்த மௌரியருக்கு வழங்கப்பட்டது. தவறு. அசோகர் கலிங்க போரில் தோல்வியடைந்த பின்னர் போரை கைவிட்டார். தவறு. அசோகருடைய தம்மா பௌத்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டவை. சரி. நமது காகித பணத்தில் இடம்பெற்றுள்ள சிங்கங்கள் ராம் ராம்பூர்வா தூண்களின் காலை சிகர பகுதியிலிருந்து பெறப்பட்டவையாகும். தவறு. புத்தரின் உடல் உறுப்புகளின் எச்சங்கள் ஸ்தூபியின் மையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. சரி. அடுத்த டாபிக் பொறுத்துக. உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா கனா, அதோட ஆன்சர் வந்து மக்கள். மெகஸ்தனிஸ் அதோட ஆன்சர் இண்டிகா. சாணக்கியா அதோட ஆன்சர் அர்த்த சாஸ்திரம். தர்ம யாத்திரை அதோட ஆன்சர் மத சுற்றுப்பயணம். அடுத்து புவியியல், அதில் யூனிட் ஒன் வளங்கள், அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் பொறுத்துக. இயற்கை வளம் அதோட ஆன்சர் காடு.
பன்னாட்டு வளம், திமிங்கல புனுகு. குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. இதோட ஆன்சர் நிலையான வளர்ச்சி. புதுப்பிக்க இயலாதது, அதோட விடை வந்து கனிமங்கள். உலகளாவிய வளம், அதோட விடை காற்று. இரண்டாம் நிலை செயல்பாடுகள், அதோட விடை உற்பத்தி செய்தல். அடுத்த டாபிக் நிரப்புக. கரும்பிலிருந்து டேஷ் தயாரிக்கப்படுகிறது. சர்க்கரை. வளங்களை டேஷ் கையாளுதல் வளங்களின் பாதுகாப்பு எனப்படுகிறது. கவனமாக. குறிப்பிட்ட பகுதிகளில் காணப்படும் வளங்கள் டேஷ் எனப்படுகிறது. உள்ளூர் வளங்கள். தற்போது பயன்படுத்தப்படும் வளங்கள் டேஷ் வளங்கள் என்று அழைக்கப்படுகிறது. கண்டறியப்பட்ட வளங்கள். டேஷ் வளம் மிகவும் மதிப்புமிக்க வளமாகும். இயற்கை. இயற்கை வளங்களை சேகரித்தல் டேஷ் எனப்படுகிறது. முதல்நிலை செயல்பாடு. அடுத்தது வாக்கியமும் புரிதல். வாக்கியம்: வெப்பமண்டல பகுதிகளில் அனல் மின்னாற்றலுக்கு பதிலாக சூரிய ஒளியாற்றல் ஒரு சிறந்த மாற்று ஆகும். புரிதல் ஒன்று, நிலக்கரியும் பெட்ரோலியமும் குறைந்து கொண்டே வருகிறது. புரிதல் ரெண்டு, சூரிய ஆற்றல் என்றும் குறையாது. இல்லை சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் புரிதல் ஒன்று மற்றும் இரண்டு சரி, ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்து வாக்கியம்: வளங்களை பாதுகாக்காவிடில் மனித இனம் அழிந்துவிடும். புரிதல் ஒன்று, வளங்களை பாதுகாக்க வேண்டாம். புரிதல் ரெண்டு, வளங்களை பாதுகாக்க வேண்டும். சரியான விடை வந்து புரிதல் இரண்டு மட்டும் சரி, வளங்களை பாதுகாக்க வேண்டும். அடுத்து வாக்கியம்: மனிதன் விவசாயம் செய்ய தீர்மானித்தான். புரிதல் ஒன்று, உணவு சேகரித்து வந்த மனிதனுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. புரிதல் ரெண்டு, மனிதன் சேகரித்த உணவு ஊட்டமிக்கதாக இல்லை. சரியான விடை வந்து புரிதல் ஒன்று மட்டும் சரி, உணவு சேகரித்து வந்த மனிதனுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அடுத்து குடிமையியல்ல அடுத்து வந்து குடிமையியல், அதுல ஃபர்ஸ்ட் யூனிட் தேசிய சின்னங்கள், அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் டேஷ். விடை வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. ஆனந்தமடம் என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் டேஷ் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. டேஷ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். மகாத்மா காந்தி. நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிட்ட முதல் தேசிய கொடி டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சென்னை கோட்டை. தேசிய கீதத்தை இயற்றியவர் டேஷ் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு டேஷ் ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள், ஃபிஃப்டி டூ செகண்ட்ஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் டேஷ் சரோஜினி நாயுடு. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் டேஷ் பிரதம அமைச்சர். அடுத்தது நிரப்புக. இந்திய தேசிய லட்சினை டேஷில் உள்ள அசோக தூணிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சாரநாத். இந்தியாவின் தேசிய கனி டேஷ் மாம்பழம். இந்தியாவின் தேசிய தேசிய பறவை டேஷ் மயில். இந்தியாவின் தேசிய மரம் டேஷ் ஆலமரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி டேஷ் என்னுமிடத்தில் நெசவு செய்யப்பட்டது. குடியாத்தம்.
இந்திய தேசிய கொடியை வடிவமைத்து வடிவமைத்தவர் டேஷ் பிங்காலி வெங்கையா. சக ஆண்டு முறையை துவக்கியவர் டேஷ் பேரரசர் கனிஷ்கர். இந்தியாவின் மிக நீளமான ஆறு டேஷ் கங்கை. இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் டேஷ் டி உதயகுமார். தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் டேஷ் ஆரங்களை கொண்டது இருபத்தி நாலு. அடுத்த டாபிக், நான்முக சிங்கம் தற்போது டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சாரநாத். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு டேஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. டேஷ் இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லாக்டோபாசில்ஸ். அடுத்து வந்து பொருந்தியுள்ளவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் கரெக்டான ஆன்சர் வந்து தேசிய கீதம். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி சரியான ஆன்சர் வந்து தேசிய பாடல். பிங்காலி வெங்கையா கரெக்டான ஆன்சர் வந்து தேசிய கொடி. மேக்நாத் சாகா கரெக்டான ஆன்சர் வந்து வான் இயற்பியலாளர். அடுத்து வந்து பொருந்திய பின் பொருந்தாதது எது? ஸோ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு ஆன்சர் தேசிய ஊர்வன, அதோட ஆன்சர் ராஜநாகம். தேசிய நீர்வாழ் விலங்கு அதோட ஆன்சர் டால்ஃபின். தேசிய நுண்ணுயிரி அதோட ஆன்சர் வந்து லாக்டோபேசில்ஸ். இதில் பொருந்தாதது எதுனா தேர்டு ஒன் தான், தேசிய பாரம்பரிய விலங்கு. இந்த பக்கம் புலி, ஏன்னா தேசிய விலங்கு தான் புலி, தேசிய பாரம்பரிய விலங்கு வந்து யானை. ஸோ பொருந்தாதது இந்த தேசிய பாரம்பரிய விலங்கும் புலியும் தான். அடுத்து தவறான சொற்றொடரை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா தேசிய கொடியின் நீள அகலம் த்ரீ is to two என்ற விகிதத்தில் உள்ளது. அசோக சக்கரம் இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டது. அசோக சக்கரம் வெளிர் நீல நிறமுடையது. இல்லை தவறானது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்டு ஒன் தான் தவறான ஆன்சர். அடுத்து பிங்காலி வெங்கையா தேசிய கொடியை வடிவமைத்தார். விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் உள்ளது. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி குடியாத்தில் நெசவு செய்யப்பட்டது. இதில் தவறான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன் தான். அடுத்து சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று விடுதலை நாள் கொண்டாடப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஆறு அன்று குடியரசு நாள் கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் பன்னிரெண்டு அன்று காந்தி ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. சரியானது தான் கேட்டிருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஒன் தான் கரெக்டான ஆன்சர். ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா குடிமையியல்ல செகண்ட் யூனிட் இந்திய அரசமைப்பு சட்டம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் இருபத்தாறு. அரசமைப்பு சட்டத்தை டேஷாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை டேஷ் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன நூற்றி ஒன்று. இது அடிப்படை உரிமை அன்று டேஷ். விடை வந்து ஓட்டுரிமை. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது டேஷ். விடை வந்து பதினெட்டு. அடுத்து டாபிக் நிரப்புக. அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக டேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முனைவர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என போற்றப்படுபவர் டேஷ் அண்ணல் அம்பேத்கர். நம் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது டேஷ் ஆகும். உச்ச நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் தான். நம் அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் டேஷ் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அடுத்து பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஸோ சுதந்திர தினம், அதுக்கு வந்து ஆன்சர் ஆகஸ்ட் பதினஞ்சு. குடியரசு தினம், அதோட ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு தினம், அதோட ஆன்சர் நவம்பர் இருபத்தி ஆறு. அனைவருக்கும் கல்வி உரிமை, அதோட ஆன்சர் ஏப்ரல் ஒன்று. அடுத்து பொருளியல், அதில் ஃபஸ்ட் யூனிட் பொருளியல் ஒரு அறிமுகம், அதில் ஃபஸ்ட்டு டாபிக் நிரப்புக. தானியங்களை உற்பத்தி செய்பவர்கள் டேஷ் முதல் நிலை தொழில் புரிவோர். தேன் சேகரித்தல் என்பது டேஷ் தொழில் முதல் நிலை. மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக மாற்றுவது டேஷ் எனப்படும் இரண்டாம் நிலை தொழில். காந்தியடிகளின் கூற்றுப்படி கிராமங்கள் நம் நாட்டின் டேஷ் முதுகெலும்பு. தமிழ்நாட்டில் டேஷ் சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர், நாற்பத்தேழு சதவீதம். அடுத்த டாபிக் பொறுத்துக. ஸோ இந்த இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் சம்டைம்ஸ் வந்து ஒரு சில கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சருமே கொடுத்துருக்காங்க. அதனால் நான் விடை வந்து மேலே பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ கால்நடையோட வளர்ப்பு, அதோட ஆன்சர் வந்து முதல் நிலை தொழில். உணவு பதப்படுத்துதல், அதோட ஆன்சர் வந்து இரண்டாம் நிலை தொழிலாக இருக்கலாம், இல்லைன்னா வேளாண் சார் தொழிற்சாலை. இது ரெண்டுமே இதுக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து இரும்பு எஃகு தொழிற்சாலை, அதோட ஆன்சர் இரண்டாம் நிலை தொழில். அடுத்து தொலைபேசி, அதோட ஆன்சர் வந்து சேவை இல்லைன்னா மூன்றாம் நிலை தொழில். அடுத்து பருத்தி ஆலை, அதோட ஆன்சர் வந்து இரண்டாம் நிலை தொழில், அப்புறம் வேளாண் சார் தொழிற்சாலை. அடுத்து பொருந்திய பின் பொருந்தாத இணையை கண்டறிக. ஸோ பொருந்துறது எதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். காடு சார்ந்த தொழிற்சாலைகள், அதோட ஆன்சர் காகித தொழிற்சாலைகள். சேவைகள், அதோட ஆன்சர் தகவல் தொழில்நுட்பம். வங்கி, அதோட ஆன்சர் வந்து பண பரிவர்த்தனை. இதில் பொருந்தாதது எதுனா ஃபர்ஸ்ட் ஒன் இந்த சைடு சிறிய அளவிலான தொழிற்சாலை, இந்த பக்கம் வந்து கால்நடைகள் வளர்ப்பு. ஸோ இதுதான் பொருந்தாத ஒன்று. அடுத்து சரியான விடையை கண்டறிக. வேளாண்மை என்பது டேஷ் நிலை தொழிலாகும், இது வந்து முதன்மை. பொருளாதார நடவடிக்கைகள் டேஷ் அடிப்படையில் பிரிக்கப்படுகின்றன, பயன்பாடு அடிப்படையில். சர்க்கரை ஆலை டேஷ் நிலை தொழிலாகும், இரண்டாம் நிலை தொழில். வேளாண்மை சார் தொழிற்சாலை டேஷ் பருத்தி ஆலை. பால் பண்ணை ஒரு டேஷ் கூட்டுறவுத்துறை. ஸோ ஃபைனலாக நம்ம இந்த வீடியோவில் சமூக அறிவியல் இரண்டாம் பருவத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் Shine Way Materials சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.